வணக்கம். 22,000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த Ice Age காலத்துல மனுஷங்க எங்க வாழ்ந்தாங்கன்னு கேட்டா நம்ம மனசுக்கு என்ன வரும்? உலகம் முழுக்க பரவி இருந்தாங்கன்னு தானே. ஆனா அது சுத்தமா தப்பு. இங்கைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சர்வைவல் மேப், நம்ம முன்னோர்களோட உண்மையான உயிர் வாழ்தல் வரைபடம். வாங்க அந்த டைம் டிராவல்ல போலாம்.
நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ஆதி காலத்த மனுஷங்க உலகம் முழுக்க பரவி இருந்தாங்கன்னு. ஆனா இங்க பாருங்க, இந்த ஒரு வரி நம்மளோட அந்த மொத்த ஐடியாவையும் மாத்துது. உண்மை என்னன்னா, மனுஷங்க ரொம்ப ரொம்ப குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும்தான் சர்வை பண்ண முடிஞ்சது.
ஆமா, இது ஏதோ ஹிஸ்டரி கிளாஸ் மாதிரி நினைக்காதீங்க. இது ஒரு சர்வைவல் மேப். அதாவது ஒருவேளை 22,000 இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்களும் நானும் அங்க இருந்திருந்தா உயிரோட இருக்கணும்னா எந்த வழியில போயிருப்போம், எங்க தங்கி இருப்போம்னு காட்டுற ஒரு கைடு இது. சரி, நாம இப்ப போக போற டைம் பீரியட் பேரு லாஸ்ட் கிளேஷியல் மேக்சிமம், அதாவது கடைசி பனியாற்று காலம். சிம்பிளா சொல்லணும்னா பூமி அதோட ஹிஸ்டரியிலே ரொம்ப ரொம்ப குளிரா உச்சகட்ட பனியில இருந்து ஒரு டைம். அப்போ இந்த உலகம் பார்க்க எப்படி இருந்துச்சு தெரியுமா? இங்க இருக்கிற இந்த கம்பேரிசனை பாருங்களேன், சும்மா மிரட்டிடும். இன்னைக்கு நாம பார்க்கற இந்த பச்சை பசேல்னு இருக்கிற பூமி அப்போ இல்லவே இல்ல. யோசிச்சு பாருங்க, பூமியோட கிட்டத்தட்ட 1/3 பங்கு வெறும் ஐஸால மூடப்பட்டிருந்தது. இன்னைக்கு நாம சொல்றோமே ஐரோப்பா, அதோட முக்காவாசி இடம் ஒரு பெரிய ஐஸ் டெசர்ட், அவ்வளவுதான்.
இந்த நம்பர் இதுதான் அந்த காலத்துல நடந்த மிகப்பெரிய மாற்றத்தோட ஒரு முக்கியமான கீ. கடல் மட்டம் இன்னைக்கு இருக்கிறத விட 120 மீட்டர், அதாவது ஒரு 400 அடி கீழே இருந்துச்சு. இதனால என்னாச்சு? நிறைய கடல்கள் வத்தி போய் ஒரு கண்டத்திலிருந்து இன்னொரு கண்டத்துக்கு நடந்து போற மாதிரி லேண்ட் பிரிட்ஜ் உருவாகிடுச்சு.
சரி, இவ்ளோ கஷ்டமான ஒரு உலகத்துல மனுஷங்க எங்க தான் வாழ்ந்தாங்க? வாங்க, நம்ம சர்வைவல் மேப்ல இருக்கிற முதல் ரொம்ப முக்கியமான சேஃப் ஜோன்ஸை பார்க்கலாம்.
மனுஷ இனத்தோட ஒரிஜினல் ஸ்ட்ராங் ஹோல்டு அது ஆப்பிரிக்கா தான். மத்த கண்டங்கள்லாம் ஐஸ்ல உறைஞ்சு போயிருந்தப்போ ஆப்பிரிக்கால பனியோட பாதிப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அங்க நிலையான சாப்பாடு, தண்ணி, நிறைய மிருகங்கள்னு எல்லாம் இருந்துச்சு. அதனால தான் மனுஷங்களோட ஆரம்ப புள்ளியாவும் பாதுகாப்பான ஒரு கோட்டையாவும் ஆப்பிரிக்கா இருந்துச்சு.
ஆனா மனுஷங்க ஆப்பிரிக்காவிலேயே இருந்தில்ல, அவங்க மெதுவா வெளியே வர ஆரம்பிச்சாங்க. அந்த பயணத்துல ஒரு முக்கியமான ஒரு கேட்வே இருந்துச்சு, அதுதான் மிடில் ஈஸ்ட்.
இங்க பாருங்க, இது ரொம்ப தெளிவா காட்டுது. இன்னைக்கு நமக்கு பாலைவனமா தெரியிற மிடில் ஈஸ்ட் அன்னைக்கு ஒரு பச்சை பசேல்னு இருந்த ஒரு காரிடார். ஆப்பிரிக்காவிலிருந்து கிளம்பின மக்கள் கூட்டங்கள் இந்த வழியை பயன்படுத்தி தான் கொஞ்சம் கொஞ்சமா ஐரோப்பாவுக்கும் ஆசியாவுக்கும் பரவ ஆரம்பிச்சாங்க.
ஓகே, ஆப்பிரிக்காவும் மிடில் ஈஸ்டும் ரொம்ப பாதுகாப்பான இடங்களா இருந்துச்சு. ஆனா எல்லா இடமும் அப்படி இல்ல. இப்ப நாம பார்க்க போறது மனுஷங்க உயிரோட இருக்கிறதுக்கே பயங்கரமா போராடின சில இடங்களை பத்தி.
ஐரோப்பாவோட நார்த் சைடு அது மொத்தமா ஐஸ்ல மூடி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கிற பிரான்ஸ், ஸ்பெயின் மாதிரி தெற்கு பகுதிகள்ல மனுஷங்க அந்த பெரிய ஐஸ் ஷீட்டோட ஓரத்துல வாழ்ந்தாங்க. குகைகளையே வீடா மாத்திக்கிட்டு பக்கத்துல இருந்த காடுகள்ல வேட்டையாடி உயிர் வாழ்ந்தாங்க. அந்த ஃபேமஸான லாஸ்காக்ஸ் குகை ஓவியங்கள்லாம் இந்த டைம்ல வரைஞ்சதுதான்.
ஆசியாவுலயும் கிட்டத்தட்ட இதே கதை தான். சென்ட்ரல் ஆசியாவுல குளிர தாங்கவே முடியாது, சுத்தமா வாழவே முடியாத அளவுக்கு நிலைமை இருந்துச்சு. ஆனா கிழக்கு தென்கிழக்கு ஆசியாவுல ஆறுகள் காடுகள்னு இருந்ததால அங்க மனுஷங்க வாழறதுக்கு கொஞ்சம் பரவாயில்லாத சூழல் இருந்துச்சு.
இப்போ ஒரு சம ஆச்சரியமான விஷயம். இந்த Ice Age அதோட உச்சத்துல இருந்தப்பவே ஆஸ்திரேலியாவுல மனுஷங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. எப்படி? அவங்க இந்த ஐஸ் ஏஜுக்கு ரொம்ப முன்னாடியே திறந்த கடலை தாண்டி அங்க போயிருந்தாங்க. இதுவே ஆதிகால மனுஷனோட தைரியத்துக்கும் அவனோட அறிவுக்கும் ஒரு பெரிய உதாரணம் இல்லையா?
சரி, மனுஷங்க வாழ்ந்த இடங்களை எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அந்த மேப்ல மனுஷனோட காலடி தடமே படாத, போகவே முடியாத சில இடங்கள் இருந்துச்சு. அந்த ஃபார்பிடன் ஜோன்ஸ பத்தி பாப்போம்.
நம்ம லிஸ்ட்ல முதலிடம் கிரீன்லாண்ட். இன்னைக்கே அது பனி படர்ந்து தான் இருக்கு. ஆனா அப்போ நிலைமை இன்னும் ரொம்ப மோசம். பல கிலோமீட்டர் தடிமனுக்கு ஐஸ் ஷீட் அந்த நிலப்பரப்பையே அழுத்தி எந்த உயிரினமும் அங்க வாழவே முடியாத அளவுக்கு மாத்திருச்சு. அது ஒரு நோ கோ ஜோன். அடுத்தது நார்தர்ன் யூரோப். இன்னைக்கு நம்ம சொல்ற இங்கிலாந்து, ஸ்காண்டினேவியன் நாடுகள், ஜெர்மனியோட வடக்கு பகுதின்னு எதுவுமே அப்போ இல்ல. அதுக்கு பதிலா பல கிலோமீட்டர் உயரத்துக்கு ஒரு பெரிய ஐஸ் சுவர் மாதிரி இருந்துச்சு. மனுஷங்க வாழவே முடியாத ஒரு பிரம்மாண்டமான உறைபனி நிலம். கடைசியா சைபீரியா மற்றும் ஆர்டிக் பகுதிகள். இந்த பகுதிகள்லாம் பூமியோட ஒரு பெரிய ஃப்ரீசர் மாதிரி. அங்கிருந்த பயங்கரமான குளிர், சாப்பாடோ தங்குறதுக்கு இடமோ எதுவுமே இல்லாததுனால மனுஷங்க அந்த பக்கத்தை நினைச்சு கூட பார்க்கல. அந்த அளவுக்கு அது உறைஞ்சு கிடந்துச்சு. ஓகே, இந்த இடங்கள்லாம் வாழவே தகுதி இல்லாத இடங்கள்னு சொல்றோம். ஆனா ஏன் அங்க அப்படி என்னதான் இல்ல? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சா மனுஷங்க ஒரு இடத்துல வாழ என்னெல்லாம் தேவைங்கிற அடிப்படை ரூல்ஸ் நமக்கு புரிஞ்சிடும். ஆதி காலத்துல ஒரு மனுஷன் ஒரு புது இடத்துக்கு போறான்னா அவன் மனசுல ஒரு செக்லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட்ல இருக்கிற எல்லாமே டிக்கானா மட்டும்தான் அவங்க அந்த இடத்துல தங்குவாங்க.
அது என்ன செக்லிஸ்ட்னு பாப்போமா? முதல்ல நல்ல தண்ணி, அதுதான் முக்கியம். ரெண்டாவது, அந்த தண்ணியை தேடி வர மிருகங்கள், அதாவது சாப்பாடு. மூணாவது, அந்த சாப்பாட்டை சமைக்கிறதுக்கும் குளிர்காயறதுக்கும் நெருப்பு மூட்ட தேவையான விறகு. நாலாவது, கொடூரமான மிருகங்கள் கிட்ட இருந்தும் பனியில இருந்தும் காப்பாத்திக்க ஒரு குகை. கடைசியா, இது எல்லாமே கிடைக்கிற ஒரு சேஃபான இடம். இந்த அஞ்சும் எங்க ஒன்னா கிடைக்குதோ அங்கதான் மனுஷ இனம் தழைச்சது.
இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவங்க ஏதோ பெஸ்டான இடத்தையோ சொர்க்கத்தையோ தேடல. அவங்க உயிர் வாழ்றதுக்கு, சும்மா சர்வைவ் பண்றதுக்கு என்ன தேவையோ அது இருக்கிற ஒரு இடத்தை தான் தேடினாங்க. இது வெறும் புத்திசாலித்தனம் இல்ல, அந்த சூழலை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி முடிவெடுக்கிற திறமை. சரி, இப்போ கடைசியா அவங்களோட உலகத்தையும் நம்மளோட உலகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த கம்பேரிசன் நம்ம முன்னோர்கள் பட்ட கஷ்டத்தை நமக்கு இன்னும் நல்லா புரிய வைக்கும். இங்க பாருங்க, அவங்களோட உலகத்துல ஒரு சின்ன தப்பான முடிவு எடுத்தா கூட மரணம்தான். ஆனா நமக்கு ரோடு இருக்கு, கரண்ட் இருக்கு, நினைச்ச நேரத்துல சாப்பாடு இருக்கு. நாம இயற்கையை கண்ட்ரோல் பண்றோம். ஆனா அவங்க இயற்கையோட போராடி வாழ்ந்தாங்க.
அவங்க எங்க வாழ்ந்தாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம். இந்த சர்வைவல் மேப் நம்ம முன்னோர்களோட அறிவையும் அவங்களோட விடாமுயற்சியும் நமக்கு காட்டுது. நாம இன்னைக்கு இங்க இருக்கோம்னா அதுக்கு காரணம் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எடுத்த சரியான முடிவுகள் தான். ஆனா ஒரு கேள்வி இருக்கு. அவங்களோட ஒரு நாள் வாழ்க்கை நிஜத்துல எப்படி இருந்துச்சு? காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் அவங்க என்ன சவால்களை சந்திச்சாங்க? அத பத்தி நாம அடுத்த பகுதியில விரிவாக பார்க்கலாம்.